மனசுக்குன்னு ஒரு மருந்து இருக்குது. இந்த மறதின்னு ஒன்று கொடுத்தான் பார்த்தீங்களா கடவுள் நமக்கு, அது எவ்வளோ சுகமானது தெரியுமா? இந்த வருஷம் பூரா இதில் இருக்கிறதெல்லாம் மறந்தாதானே. 2020 வல்லரசாகணும்னு மேதகு அப்துல் கலாம் கனவு கண்டார். நிறைய பேர் என்னைய கேட்டாங்க, அவர் 2020 இந்தியா வல்லரசுன்னு கனவு கண்டாரு, ஒன்றும் வல்லரசு ஆகலேன்னாங்க. ஆயுதங்களை கையில் எடுத்துக்கொண்டு அடுத்தவனை மிரட்டி அடிபணிய வைப்பது மட்டும் வல்லரசு அல்ல. உலகமே சர்வதேசமே தள்ளாடி கொண்டிருக்கிற போதே பாரதம் உயிரிழப்பு அதிகமாக இல்லாமல் தன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது, அதுவே வல்லரசு. நம்ம ஊர்ல உண்மையிலே சொல்றேன், சீரகம், மிளகு, இந்த கபசுர குடிநீர், அது இதெல்லாம் இந்த மருந்தெல்லாம் இருக்குது பாருங்க, இதெல்லாம் விற்கிறவங்க தெய்வத்துக்கு சமமானவங்க. ஏன்னா அதுதான் மனுஷனையே ஜீவனையே காப்பாற்றி இருக்குது. இப்போ நமக்கு அந்த மிளகு, சீரகம், வெந்தயம், இந்த சாதாரணமான பொருள்கள் இருக்குல்லைங்க, இந்த பொருள்கள் தான் நமக்கு உயிருக்கு ஆதாரமாக இருக்கிறது. இப்போ அவன் பயப்படுறான், இப்போ இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களேடான்னு. அப்போ நம்ம தாங்குகிற சக்தி நமக்கு நிறைய இருக்குது. அதனால் நம்ம அப்படி இருக்கிறோமே இப்படி இருக்கிறோமே, ஏழை நாடு, வத்தலும் தோத்தலுமா. அமெரிக்காவில் ஒரு பூனை போட்டி நடந்தது. அமெரிக்கா பூனை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு கற்பனையில் பண்ணி பாருங்க. கொழு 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 கொழுன்னு இருக்குது அந்த பூனை. உலக நாடுகள்லாம் வந்து அந்த பூனைக்கிட்ட சண்டை போடணும், எந்த பூனை ஜெயிக்குதோ அதுக்கு $10,000 பரிசு அறிவிச்சிட்டோம். எல்லா நாட்டிலேருந்தும் பூனைங்க வந்தது, எல்லாம் ஒரே அடி அடிக்குது. அமெரிக்கா பூனை கீழே விழுந்துருது எல்லாம். கடைசியில் சோமாலியாவிலேருந்து ஒன்று வந்தது. சோமாலியா எப்படிப்பட்ட நாடுன்னு தெரியும் உங்களுக்கு. வத்தலும் தொத்தலுமா இருந்தது. அதை கொண்டாந்து இறக்கி விட்டான். எல்லாரும் சிரிச்சாங்க, எப்படிப்பட்ட பூனையெல்லாம் மாண்டு போச்சு, இதுவாக ஜெயிக்க போகுது, இத்தை கொண்டாந்து விட்றீங்களேன்னா. அந்த வத்தலும் தொத்தலுமா வந்த சோமாலியா பூனை என்ன பண்ணிச்சு, ஓங்கி ஒரு அறை விட்டது. அமெரிக்கா பூனை கீழே வந்தது. என்னடா ஆச்சுன்னு சொல்லி கிட்ட போய், நீ இப்படி இருக்கிறியா, டேய் சரியா பாரு, நான் பூனை இல்லடா புலி. சோமாலியாவில் பஞ்சத்தில் காஞ்சி காஞ்சி நான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன். அதனால் அது காஞ்சி போய் வத்தலும் தோத்தலுமா இருந்தாலும் அதனுடைய வல்லமை போகல பார்த்தீங்களா? அந்த வலிமை தான்டா இந்திய மக்களுக்கு இருக்கக்கூடிய பெருமை. இன்னைக்கு உலகமே நம்மளை பாராட்டுது, போற்றுது. அதனால் அந்த தைரியமாக இருங்க, நம்பிக்கை தானே சார் வாழ்க்கையே. அதனால தான் புத்தர் பெருமான் சொன்னார், ஒவ்வொரு வினாடி பொழுதும் வாழ பழக வேண்டும்னார். அடுத்த வினாடி என்ன நடக்குன்னு தெரியாது, ஒவ்வொரு செகண்டும் மகிழ்ச்சியாக இருக்கும். கொண்டு வந்தாரும் இல்லை, கொண்டு போவோரும் இல்லை.
சிலதெல்லாம் நினைக்கக்கூடாது, சிலதெல்லாம் நினைக்கணும். ஏன்னா சில காயங்கள் மருந்தால் சரியாகும், சில காயங்கள் மறந்தால் சரியாகும். குடும்பத்தில் கூட சண்டை வருது, போடா விட்றா தூக்கி தள்ளுறா, யார் என்ன சொல்லலை, அது மறந்துரு சொல்கிறோமா இல்லையா? அப்போ தான் ஒரு மகிழ்ச்சி பிறக்கும், ஆனந்தம் பிறக்கும். நான் மேடையெல்லாம் வரும்போது பார்த்தேன்னா எங்கள் ஐயா திருக்குறளார் முனுசாமி ஐயாவை மறவாத நாளே கிடையாது. என் குறகுருவே அவர் தான். அவர் வந்து எம்பி தேர்தலில் கோயாங்கவே தோற்கடித்த பெருமைக்குரியவர், மறந்துடாதீங்க. அவ்வளோ பெரிய ஆள் அவர். அவர் நினச்சிருந்தா எங்கேயோ போயிருக்கணும். ஆனால் அவர் ஒரு மேதகு அப்துல் கலாம் மாதிரி ஒரு நேர்மையான மனிதராகவே வாழ்ந்தார் வாழ்நாள் பூரா. அப்போ அந்த ஐநாவிரத கூட்டம் நடக்கிற போது பெருங்கூட்டம். முதல்ல ஒரு நகைச்சுவையை சிரிக்க வச்சிட்டார் ஜனங்களை சொல்லி. அப்புறம் நாங்கள் 6 பேர் பேசின பிறகு கூட்டத்தில் உங்களுடைய தீர்ப்பு சொல்கிறார். தீர்ப்பு சொல்லும்போது முதல்ல முன்னுரையில் சொன்னதை திருப்பி சொல்லிட்டார். அதே நகைச்சுவையை திருப்பி சொல்கிறாரு. நான் காதாண்ட போய் சொன்னேன், ஐயா இதை ஏற்கனவே சொல்லிட்டீங்கன்னு. சும்மா கடை, அப்போ வராதவன் இப்போ எவ்வளோ பேர் வந்திருப்பான் பாருன்னாரு. அப்போ தான் சார் நிறைய பேர் ரசித்தாங்க, அதை பார்த்துக்கினியான்னாரு. அந்த தைரியம் பார்த்தீங்களா? அதை உண்மையிலே சொல்கிறேன். அதெல்லாம் நான் வாழ்நாளில் ஒரு மேடை பேச்சாளனுக்கு, ஒரு கலைஞனுக்கு அது தேவை. பங்காகக்கூடாது. வியாபாரத்திலே அதுதான் தேவை நமக்கு. எப்பயுமே கடந்ததை போகட்டும், அது இனி வருங்காலம் நல்லதாக இருக்கணும்னு நம்புகிற ஒரு நம்பிக்கை, அது கனவினுடைய அடிப்படையிலே வர்றது. அது லட்சிய கனவுன்னு பேர். அதே மாதிரி மதுரையில் ஞானசம்பந்தம் இருக்கிறார் இல்லையா, அவரை நான் மறக்க மாட்டேன். மேடையில் வந்து அவரையும் நான் மறக்க மாட்டேன். ரொம்ப அருமையான இயல்பான நகைச்சுவையாளர். அவர் என்ன பண்ணார், ஒரு அவங்களே என்ன பண்ண முடியும், வேறு வழி இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிறதே மொத்தம் 5000 நகைச்சுவை தான் மொத்தமே. அதே திரும்ப திரும்ப செலக்டட் பண்ணி பேசுகிற போது அதே தான் வரும், வேறு வழி கிடையாது. அவர் என்ன பண்ணார், ஒரு ஊரில் போய் பேசியிருக்கிறாரு. அங்கே பேசி முடிச்சுட்டு மறுநாள் வேறு ஊரில் பேசுகிறார். அந்த நேற்று ஊரில் சொன்ன அதே நகைச்சுவை ஹியூமரை நகைச்சுவை இப்போ சொல்லிட்டார். அதில் ஒருத்தன் கூட்டத்தில் எழுந்தான், இது நேற்று அங்கேயே சொன்னீங்கன்னா எப்படி இருந்திருக்கும் அவருக்கு, உன்னை யார் இங்கே வர சொன்னதுன்னாரு. இப்போ நான் அவரை மறக்க நான் நேற்று அங்கே பேசிட்டு கேட்டதில்லை, அங்கே போக வேண்டியது. அப்போது அந்த ஸ்பாட் அந்த நேரத்தில் அவருக்கு வந்த ஒரு சிறப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் மறக்கவே மாட்டேன். அதே மாதிரி வாக்கீச கலாநிதி கீவா ஜெகநாதன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய இலக்கிய அறிஞர் ஜெகநாதன் இல்லையா அவர் பேர். அவர் அமைப்பாளர் வீட்டில் போய் தங்குறாரு. அவங்க அந்த அம்மா கேட்குறாங்க, அவங்க வீட்டில் அன்னைக்கு இட்லி செய்யலை போல இருக்குது, பூரி போடுறாங்க. ஐயாவுக்கு பூரி பிடிக்குமான்னு கேட்டுக்கிறாங்க. ஜெகநாதனுக்கு பூரி பிடிக்காதான்னு கேட்டிருக்கிறார். ஏன்னா பூரி ஜெகநாதன் தான் சொல்றோம். என்ன ஒரு இலக்கிய நயம் பார்த்தீங்களா? அதே மாதிரி இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தா நினைவுபடுத்துகிறேன். அவர் நான் கண்ணால் பார்த்தது. அவர் ஒரு அணித்தலைவர், அவர் அணியில் தான் நான் பேசுகிறேன். பாண்டிச்சேரியில் மீட்டிங்கு. அப்போ அவர் எழுந்து வரும்போது கைப்பட்டு பொத்தான் அருந்து போச்சு. முன்வரிசையில் இருக்கிறவங்களை யாராவது பின் கொடுங்க பின் கொடுங்கன்னாரு. பின் கொடுங்க பின் கொடுங்கன்னு வாக்கியச கலாநிதி கி. வா. ஜெகநாதன் கேட்டார். குமரி அனந்தன் பின் வாங்கலாமான்னாரு. கீவாஜா அவர்கள் ஊக்குவித்தால் நான் ஏன் பின்வாங்குகிறேன்னாரு அவர். ஊக்குனால் ஒண்ணுதான், பின்னுனால் ஒண்ணுதான் இல்லைங்களா? என்ன ரசனை பார்த்தீங்களா? காயப்படுத்தாத நகைச்சுவையா இது. அது மாதிரி வீட்லையும் பேசலாம். அதனால தான் பாரதி சொன்னான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குடாவி இருந்தது மின்னாடு, அதன் முந்தைய 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடு. என்ன மகிழ்ச்சியா வாழ்ந்த குடும்பத்தை பெற்ற நாடு தெரியுமா நம்ம நாடு? செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ப தேன் வந்து பாயுது காதினிலேன்னா. அதனால சந்தோஷமா இருப்போம், சங்கடங்களையே பகிர்ந்துக்க வேணாம். நான் என் அன்பு நண்பர்களுக்கு நான் அடிக்கடி சொல்றதான், வாட்ஸ்அப்பில் கூட நல்லதா அனுப்புங்க. தயவு செஞ்சு சொல்றேன், அதிர்ச்சியான செய்திகளை அனுப்பாதீங்கய்யா. அது நடந்ததா நடக்கலையா நமக்கு தெரியுமா? உடனே ஃபார்வர்டு பண்ணிடுறது. அதை விட பெரிய கொடுமை, ஃபார்வர்ட் பண்ணிட்டார் சார். நான் அது படித்து அதிர்ந்து போனேன். அந்த நண்பருடைய போனுக்கு பேசி, சார் இப்படி அனுப்பியிருக்கீங்களே, இது உண்மையான? நானே படிக்கல சார்ன்னாரு. நீ படிச்சது எனக்கு அனுப்பணும். அந்த ஃபார்வேர்டு போட்டு அடிச்சு நொறுக்குறாங்க சார். வண்ணாரப்பேட்டையில் ஒரு பையன், 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் ஸ்கூலுக்கு போகும்போது காணாமல் போட்டான் சார். அந்த பையனுடைய ஃபோட்டோ போட்டு, சத்தியமாக நடந்தது இது, பையனுடைய ஃபோட்டோ போட்டாங்க. அப்பா வாட்ஸ்அப் குரூப்பில் வேண்டாம், அவன் அவன் ஆளாளுக்கு குரூப்பில் அனுப்பிட்டான். அன்னைக்கு சாயந்தரமா ஒருத்தன் கண்டுபிடிச்சாந்து விட்டான். மறுநாள் போகிற இன்னொருத்தன் கொண்டாந்து விடுறான். 6 மாதம் அந்த பையன் ஸ்கூலுக்கே போக முடியல. டெலிட் ஆக மாட்டேனுது. இன்னைக்கு இருக்கிற கருவிகள் சிக்கல், நிறைய விஷயங்கள் இருக்குது. சிலதெல்லாம் நம்ம மறக்கணும். என்னங்க அது? ஒன்று ஞாபகம் வச்சுங்க, ஒரு மனிதன் பகலில் தூங்கினால் உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். இரவில் தூக்கம் வரலன்னா மனசு சரியில்லைன்னு அர்த்தம். நீ கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு புரியும். ராத்திரி 2:30 வரைக்கும் முழிச்சுன்னு இருப்பான், என்னடா நான் மனசே சரியில்லை. அப்போ மனசுக்கு அந்த உடம்பு ஒத்துழைக்கலை. பகல்ல தூங்குறான், உடம்புக்கு மனசு ஒத்துழைக்கலை.
அப்போ பகல்ல கனவுன்றது அது ஏன் பலிக்காதுன்னா, கண் வெவ்வேறு வகையான கனவுகளாக இருக்குது. இது உடல் வெளியில உடல் உபாதையில வரக்கூடியதாக இருக்கும். இரவிலே மனம் அமைதி அடைந்து சமநிலைக்கு வந்து ஆழ்நிலைக்கு போய் ஒரு தனி உலகத்தில் கனவு காணுகிற போது அந்த கனவு நிஜமாகவே பலித்து பல கண்டுபிடிப்புகளுக்கு காரணமாகி இருக்கிறது. அவர்கள் விஞ்ஞானிகளாக வெளியிலே வந்தார்கள்.
20 வருஷத்துக்கு முந்தைய நான் திருப்பதிக்கு மலைக்கு போயிருந்தேன். ஏடுகொண்டலவாடா கோவிந்தா வெங்கடநம்பரா நாராயணான்னு சொல்லி 10வது செட்டில் உட்காந்துருந்தேன் 10 மணி நேரமாக. கோவிலை கிட்ட போயாச்சு. 10 நிமிஷத்தில் பகவானை பார்த்துடலாம் பெருமாளை. இந்த பாழுங்கண், இந்த 5 புலன்குது பாரு, ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. இந்த பாழுங்கண் அப்படி நிமிந்து மண்டபத்தை பார்த்தது. எவனோ ஒருத்தன் போலது பாதிக்கப்பட்டவன் எழுதிட்டான், ஜெயந்தி I love யூன்னு எழுதிட்டு போட்டான். இந்த கண்ணு அதை பார்த்த உடனே மனசுக்கு அனுப்பிச்சு விட்டுது, இதை பாடுறான்னு. மனம் அங்கே போயிட்டுது. யார் அந்த ஜெயந்தி? இவனை யார் நேசிச்சிருப்பான்? அவன் காதல் நிறைவேறாததுனால தானே இங்கே எழுதி வச்சுக்கிறான். பெருமாள் அவனை காப்பாற்றி கரை ஏத்தினாரா இல்லையா? மொத்த கவனம் அங்கே போட்டுது. 10வது நிமிஷம் வெளியில் நிற்கிறேன், ஜருகண்டி ஜருகண்டின்னு கொண்டாந்து வெளியே விட்டான். அப்பதான் நான் யோசனை, 10 மணி நேரமாக காத்தும் கிடந்த தவம் 10 நிமிஷத்துல பறி போறதுன்னா ஒரு வினாடி கூட நம் வெற்றியை தீர்மானிப்பதற்கு வருகிற இடையூறை தவிர்ப்பவன் தான் வாழ்க்கையில் ஜெயிப்பான். இல்லை, நம்ம அதுவும் நம்ம ஒரு செய்தியாக எடுத்துக்கோமே, ஒரு லெசனாக எடுத்துக்கோமே, பாடமாக எடுத்துக்கோமே, எதையுமே ஒரு பாடமாக எடுத்துக்கோமே சார். பாடமாக எத்தனையோ வகையில் பாடம் இருக்குது. அதனால தான் பாரதி சொன்னான், இன்று புதிதாய் பிறந்தோம்னு மனசில் நினச்சிக்கிட்டு போ, அப்போ தான் எதையும் தாங்குவ நீ. எனக்கு என்ன வயசு, எனக்கு என்ன ஆள் தெரியுமா, நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், அதெல்லாம் தூக்கி குப்பையில் போடு. அன்னன்னைக்கு ஒவ்வொரு பாடம் படிக்க வேண்டியிருக்குது, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் படிக்க வேண்டியிருக்குது. ஒரு ஆஃபீஸில் ஒரு மேனேஜரு அடிக்கடி சூப்பர்வைசர் திட்டுவார். சூப்பர்வைசர் வருவார், வேகமாக திட்டின பிறகு அப்படியே வருவார், சீட்டில் உட்காருவார், டிராவை திறப்பார், ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு மௌனமாக உட்காந்துட்டு அப்படியே போயிடுவார், சாந்தமாயிடுவார். மேனேஜருக்கே சந்தேகம் வந்துடுது, இந்த ஆளை கடுமையாக திட்டுறான், அப்பப்போ போகிறான், டிராவை திறக்கிறான், உத்து பார்க்குறான், வந்துடுறான், என்னதான் பண்ணுறான். ஒரு நாள் கேட்டே போட்டார், என்னதான் பண்ணுறான்னு சொல்லிட்டு எட்டி பார்த்தா ஒன்றும் இல்லை, அவர் ஒய்ஃபு படத்தை உள்ளே வச்சுருக்கான். அப்படி திறப்பான், திறந்து பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் பொறுமையாக இருந்துட்டு சாந்தமாயிடுவான். இது எப்படி உனக்கு சாத்தியமாகுது, அவ்வளோ ஈர்ப்பு சக்தி? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை விட அந்த ஆள் மேலு, உன்னை விட அந்த ஆள் மேலுன்னு நான் நினச்சிக்க. மொத்த சம்பளத்தை நீ வாங்குற, நீ திட்டுற திட்டுற அளவு கூட கொடுக்குற மனுஷன் திட்டல, உன்னை விட அந்த ஆள் மேலுன்னு நான் சமாதானம் ஆயிடுவேன் சார். நான் ஏன்னா சமாதானம் ஆயிடுறதுக்கு அவன் ஒரு மார்க்கம் கண்டுபிடிச்சிருக்கிறான்.
ஆளாளுக்கு ஒரு மார்க்குன்னு வைங்களேன். 15 வருஷமாக திருமண தம்பதிகள் திருமணம் மணநாளை கொண்டாடுறாங்க. மணநாளை கொண்டாடுற போது ஒரு கப்பு நிறைய கேசரி கொண்டாந்து அந்த அம்மா கையில் கொடுக்குது. மணமணமனு 2 செகண்டில் சாப்பிட்டு உக்காந்துட்டான். அந்த அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம். மண்ணாளி தின்ற மாதிரி தின்றடா மனுஷனா நீ, ஒரு கல்யாண நாளில் என்ன அருமையாக இருக்குது, ருசியாக இருக்குதுன்னு ஒரு பாராட்டு சொல்லக்கூடாதா, வர வார்த்தை சொல்லக்கூடாதா? நான் எந்த அபிப்பிராயமும் சொல்லாமலே இருக்கிறேன், என்ன அவ்வளோ கஷ்டம். அதெல்லாம் நான் அபிப்பிராயம் சொல்கிறது பார்த்துருக்கிறேன் என்னைக்காவது? 15 வருஷமாக நிறுத்திட்டேன் அந்த அபிப்பிராயம் சொல்கிறது. என்ன இன்னும் அவ்வளோ கஷ்டம் உனக்கு? நான் 15 வருஷத்துக்கு முந்தி உன்னை பொண்ணு பார்க்க வந்தேன்ல. ஆமாம், அதுக்கு என்ன வாயை மூடு, சொல்கிறத கேளு. அன்றைக்கி நானும் எங்கள் அம்மா அப்பா உட்காந்து சோபாவில் உட்கார்ந்து இதே மாதிரி தான் கேசரி கொண்டாந்து உன் கையில் கொடுத்தேன். வாங்கி கொடுத்துட்டு நீ உள்ளே போட்ட சாப்பிட்டுன்னு இருக்கும்போது எங்கள் அப்பா கேட்டார், எப்பட்றான்னார். நல்லா இருக்குதுன்னு சொன்னேன். நான் சொன்னது கேசரியை. அந்த மனுஷன் உன்னை சொன்னார் நினச்சி முடிவு பண்ணிட்டார். அன்னைக்கு வைராகியம் வச்ச இனி வாழ்நாளில் அபிப்பிராயமே சொல்லக்கூடாதுடா, சொன்னா நீ மாட்டிக்குவே. அதனால நான் இன்னும் வந்து எல்லாம் இன்னொரு இடத்துல போய் மாட்டுறதுக்கு நான் தயாராக இல்லை. அவனுக்குள்ள அவ்வளோ ஒரு பெரிய சிக்கல் இருக்குதுன்னு எனக்கு அவனுக்கு அன்னைக்கு தான் வெளியிட்டான். எதையுமே மகிழ்ச்சியாக எடுத்துங்க சார், கலகலப்பாக எடுத்துங்க. அந்த அம்மாவே சிரிச்சுட்டுது. இந்த சில சமயத்தில் தாக்குதலுக்கு உரியவர்களே சில நேரங்கள் தங்களை வந்து மாற்றிக்குவாங்க. அதை ஏன் தாங்குகிற மனிதனுடைய மனோபாவத்தால். தாக்குதல் தாங்குதல் ரெண்டு இருக்குங்க. இன்னும் கூட சொல்கிறேங்க, வாழ்க்கையினுடைய உண்மையை ஒரு மகத்துவத்தை சொல்கிறேன். உயர்ந்த இடத்துல பாருங்கள், வெண்மேகம் உயரமான ஃப்ளைட்டில் போனவங்களுக்கு நல்லா தெரியும். கார் மேகம் கூட கீழே தான் இருக்கும், வெண்மேகம் மேலே தான் இருக்கும். ஃப்ளைட் மேலே இருக்கும். ஃப்ளைட்டு சில நேரங்கள் அதை ஊடுருவிக்கிட்டு போகும். அப்போ அந்த வெண்மேகம் ஒருபோதும் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. கார்மேகம் தான் கீழே இறங்கும். இறங்கி வருகிற கார்மேகம்தான் பூமியே செழிக்க வைக்கிறது, பூக்க வைக்கிறது என்றால், கணவன் மனைவி இருவருள் யார் கார்மேகமாக மாறுகிறார்களோ அப்பொழுதுதான் அந்த வீடே பூத்து குலுங்குகிற மகிழ்ச்சிக்குரியதாக மாறுவதற்குரிய அம்சம் அங்கே கிடைக்கும்னா, நாம நம்ம கார்மேகமாக மாற்றிக்கிறதுக்கு தயாராக இருப்போமே. ஏன்னா அவங்கள மாற்றுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம மாறிக்கலாம் இல்லை. உண்மையிலே சொல்கிறேங்க, ஒருத்தரை இறங்கி வந்தாதான், ஒருத்தரை இறங்கி வந்தாதான் அங்கே ஏற்றமே. வீடுன்னா சாதாரண நினைக்காதீங்க. வெளி உலகத்தில் கடுமையாக போட்டி போடுங்க. ஏன்னா போட்டி உலகம், ஜெயிச்சே ஆகணும். கடுமையான உழைப்பை முன்னிறுத்துங்க, கடுமையான ஒரு செயல்பாடுகளை வைங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்த தோற்பதற்கு தயாராகிற மனிதன் தான் வெற்றியாளனாக தீர்மானிக்கப்படுவான். அது யார் அந்தம்மா தோற்கணும்னு நினைக்க வேண்டாம், நாமே தோற்றுருவோமே. நாமே தோற்பதற்கு தயாராக இருப்போமே. அங்கே மகிழ்ச்சி பூத்து கிளம்புங்க குலுங்க சார். இல்லை நான் என்ன கேட்குறேங்க, ஒரு மகிழ்ச்சியாக எடுத்துக்கோமே. அதில் போய் என்ன ஒரு எதிரியான்னு ஆரம்ப காலகட்டத்தில் எதுவுமே பேச மாட்டாங்க. ஏன்னா லைஃப்ன்றது இன்றைக்கி அந்த அளவுக்காவது பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சந்தோஷப்படுங்க. ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்ததுங்க, எப்படி இருந்தது எல்லாம் வீடுகள்லாம் இன்றைக்கி அதெல்லாம் காணாமல் போச்சு சார். நான் என்ன கேட்குறேன், உங்களெல்லாம் தயவு செஞ்சு வாழ்க்கையில் ஒரு நிம்மதி, ஒரு பெருமை, ஒரு சிறப்பு வரணும்னா ஒரு அரை மணி நேரமாவது சந்தோஷமாக கலகலப்பாக பேசுவோமே. அந்த பழக்கமே போச்சு சார். எல்லார் கையிலையும் செல்லு சார். இன்னைக்கு எல்லாம் வாசல்லேருந்தே செல்லில் பேசுகிறான். உள்ள பெட்ரூமில் அந்த அம்மா கிட்ட என்ன சமையல் ரெடி ஆகிட்டா? இது எழுந்து போய் உள்ளே கேட்கப்படாதா? ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுகிற காலத்தில் சந்தோஷம் இருந்தது. அப்போ ஃபேஸ்புக்கில் பேசுகிற காலம். நீங்கள் நம்பணும். ஆஸ்திரேலியாவில் எங்கள் தம்பி பையன் இருக்கிறான் சார். அன்னைக்கு கேட்குறான், பெரியப்பா வாட்ஸ்அப்பில் இருக்கிறியா? இல்லைடா. ட்விட்டரில் இருக்கிறியா? இல்லைடா. ஃபேஸ்புக்கில்? இல்லைடா. சரி போனவை. சண்டாளப்பாவி நல்லா இருக்கிறேன்னு கடைசி வரைக்கும் ஒரு வார்த்தை கூட கேட்கல சார். என்ன இல்லை, என் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அந்த காலத்தெல்லாம் போன இடத்துல நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க, இதானே சார் முதல்ல கேட்பாங்க. இன்றைக்கி அது பயிற்சியே போச்சே, அந்த பழக்கமும் போச்சே சார். இல்லை, ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையில் ஊடகம் எல்லாம் இல்லாத காலத்தில் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே தகராறு வந்தால் கூட மனைவி லெட்டர் எழுதுவாங்க அப்பாவுக்கு. அப்பா அப்பா இந்த ஆள் கண்ணாமண்ணான்னு திட்டாம்பா, அடிக்க வந்துட்டாம்பான்னு எழுதுவோம். அது கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆகும் போய் சேர்றதுக்கு. 10 நாளுக்கு பிறகு அந்த கடிதம் கையில் கிடச்ச உடனே அவங்க அப்பா கையில் ஒரு மூட்டையை தூக்கின்னு வீட்டுக்கு வருவார். இது ரெண்டும் வாசலில் உட்காந்துன்னு கொஞ்சம் பேசின்னு இருக்கும். அந்த பொண்ணே கேட்க, என்னப்பா திடீர்னு வந்துட்டேன்னு கேட்கும். ஏய் கழுதை, நீ தானே தபால் எழுதுன, வர சொல்லி இந்த மாதிரி இருந்தாலும் திட்டுறான் போனான், கை வாங்க வந்தான். ஆடா அது நடந்து எவ்வளோ நாளாகுதுப்பா, அதெல்லாம் சமாதானம் ஆகி அதுக்குள்ளே 2 சண்டை வந்து முடிஞ்ச ஆட போப்பா, அம்மாவுக்கு உனக்கு வராத சண்டையா, எவ்வளோ சமாதானம் ஆகிட்டுது சார். இப்போ அப்படி கிடையாது. சண்டை ஆரம்பித்தாலே அப்படியே லைவில் போகுது. அங்கே செல்லை ஆன் பண்ணி வச்சிருது, அங்கெல்லாம் வந்து போகுது. அவன் பார்த்துவிட்டு நேராக அடியாளோட வரான். இல்லை, இன்னைக்கு வாழ்க்கை எப்படி மாறி போச்சு சார், ரொம்ப வருத்தமாக இருக்குது இல்லைங்களா? நிறைய இடங்களில் சொல்கிறேன். அதனால தான் சொல்கிறது நான், இந்த டாஸ்மாக் போகிறவனு கூட நம்ம மாற்றிப்பிடலாம். 2 நாளைக்கு கஷ்டப்பட்டு அறிவுரை சொன்னால் மாறிடுவான். இந்த சீரியல் பார்க்குறவங்கள மாற்றவே முடியாது. தாய்மார்கள் கோச்சிக்கப்படாது. ஏதோ பாவம் ஒரு 5-6 பேர் வந்துருக்குறாங்க. உங்களை சொல்லலம்மா, நீங்கள் சமூக பணியில் வரீங்க, இந்த மீட்டிங்கில் வரீங்களா, அதுவே பெரிய விஷயம். எங்கள் வீட்டிலே சொல்கிறேன் நான். அதுவும் இப்போ லேட்டஸ்ட்டு எல்லா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா எந்த சீரியலோ அதை பற்றி கவலை இல்லை, ஏதோ ஒரு கிராஃபிக்கில் பாம்பு ஓடுது. ஆமாம், எந்த அது பக்தி சீரியலாக இருந்தால் என்ன, சமூக சீரியல் அதே ஒரு பாம்பு வரணும். அந்த பாம்பை பார்த்துட்டு அது எதுவும் பார்த்தீங்கன்னா ராத்திரி 11 மணிக்கு வீட்டுக்கு போனீங்கன்னா நாகினி மாதிரி உட்காந்துங்குது. அது சரிப்படுத்துறதுக்கு போகிறவனுக்கு சரியாகுது நேரம். அதனால் வாழ்க்கையில் இன்றைக்கி இருக்கிற கரடு முரடைகள் நிறைய சார். இல்லை, அந்த காலத்தெல்லாம் எங்கள் பாட்டிலாம் நினச்சா ஒரு 5 நிமிஷத்தில் ரசம் வச்சு கொடுக்கும். என்ன மணமாக இருக்குன்னு தெரியுமா? தெருவே மணக்கும். இல்லை, தெருவே மணக்கும். இப்போ நான் பொண்ணை கேட்டேன் நான் அன்றைக்கி, அம்மா வெறும் சோறு தானே இருக்குது, எப்படா சாப்பிட்றது, கொஞ்சம் ரசம் வைடான்னு. தே வச்சிட்றம்பான்னு உள்ளே போனால் ஆளை காணோம். எங்கடானா கிச்சன்லேயும் ஆளை காணோம். கம்ப்யூட்டர் ரூமில் உட்காந்துங்குது. ரசம் அது கேட்குது, தக்காளி ரசமா புளி ரசமா பருப்பு ரசமா? இப்போ தக்காளி ரசம்னு அழுத்துறா, அது கேட்குது ஒரு நாளைக்கா 2 நாளைக்கா 3 நாளைக்கா? இவன் ஒரு நாளைக்குன்னு அழுத்துறா. மறுபடியும் கேட்குது ஒருத்தருக்கா 2 பேருக்கா 3 பேருக்கா? நீ ரசம் வச்சு கிழிஞ்சுது போ.
மகா கஷ்டம் சார். இப்போ எல்லாம் கருவி, டாக்டரை கருவி நம்பி தானே வாழுறாரு. டாக்டரே கருவி நம்பி தானே சார் வாழறாரு. நீங்கள் டாக்டர் மருத்துவமனைக்கு போனால் கூட அங்கே ஒரு லெசன் இருக்குது சார். நீங்கள் கவனிங்க, அவசரப்படுறீங்க. நான் எத்தனாவது டோக்கன் தெரியுமா, அதெல்லாம் டோக்கன் ஆகுதுக்கு அதை உட்காருங்க கொஞ்ச நேரம். அங்கே இருக்கிற வர்ற பேஷண்ட்டை கவனிங்க, ஆளாளுக்கு எப்படி இருக்கிறான்னு பாருங்களேன். அதுலேயே நமக்கு நோய் பாதி போயிடும். நிஜமாக சொல்கிறேன், அவன் அடிக்கிற கமெண்ட்ஸில் நமக்கு போயிடும், நோய் பாதி போயிடும் சார். அவன் என்ன அழகாக பேசுவான் தெரியுமா? அன்றைக்கி ஒரு அம்மா வந்து சுகர், கடும் சுகர் அது. டாக்டர் சொன்னார், அம்மா காலையில் ஒரு மாத்திரை, மத்தியானம் ஒரு மாத்திரை, சாத்திரிக்கு ஒரு மாத்திரை போடும். சாவர வரைக்கும் போடணுமா? வா டாக்டர் பயந்துட்டார். இல்லைம்மா, வாழற வரைக்கும் போடுத்தாய். என்ன அருமையான வார்த்தை அது. ரெண்டும் ஒன்று தான். அவர் சொல்கிறதும் ஒன்று தான், அவன் அந்த அம்மா சொல்கிறதும் ஒன்று தான். ஆனால் அதையே எப்படி என்ன அழகாக பவ்யமாக சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, வாழற வரைக்கும் போடுமா, அதான் பாசிட்டிவ். அதுதான் அந்த உடன்பாட்டு. நமக்கு அந்த வார்த்தைகள் எனக்கு நிறைய பலம் கொடுக்கும் சார். அது நாம் அதுவே போச்சு இன்னைக்கு. யாருக்கிட்ட எப்படி பேசுறது ஒரு மண்ணுன்னு தெரியல. அந்த நாளில் நாட்டுப்புற பாட்டெல்லாம் நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க. பக்கமாக இப்போ வாய்ப்பு இருந்தால் கூட பாருங்கள், என்ன லைஃப் வாழ்ந்தான் நம்ம பெரியவங்கெல்லாம். சூப்பரான லைஃப் சார் அதெல்லாம். நான்லாம் ஒரு பாட்டை படித்தாலே அங்கே உள்ளே பயணம் பண்ண ஆரம்பிச்சிருவேன். மனைவி சாதாரண படிப்பறிவு தான், கை நாட்டு பேர் வழி தான் அந்த குடும்பம். அவன் விவசாயத்துக்கு போயிடுவான். அந்த அம்மா தூளியில் போட்டு, அப்புறம் தூளினால என்னன்னு தெரியல இப்போ பிள்ளைகளுக்கு. இல்லை தாலாட்டுன்னு பேர். தால்னா நாக்கு, நாக்கை அசைத்து பாடுவதனால் அதுக்கு தாலாட்டுன்னு பேர். தாலாட்டில் எத்தனை சரித்திரத்தை சொல்லி கொடுத்தான். இப்போ எல்லாமே காணாமல் போச்சே சார். அப்படி இந்த தூளியில் போட்டுட்டு அந்த அம்மா பாடுது. அத்தை அடித்தாலோ அரளிப்பூ செண்டாலே, மாமன் அடித்தானோ மல்லிகைப்பூ செண்டாலே, ஆறடித்தார் சொல்லி எழு என் கண்ணே ஆறடித்தார் சொல்லி எழு. அதுக்கு என்ன தெரியும் 6 மாதத்து குழந்தைக்கு? அது என்னமோ சொல்கிற மாதிரி சொல்கிறது. இவ ஒரு நாடகமாக நடத்துவா. நம்மால் விவசாயி வெளியிலேருந்து வர்றான், வா உள்ள போய் மோர் எடுத்துட்டு வா, உள்ள அவளை அனுப்பிட்டு இவன் பாடுறான். அந்த பாட்டை வாசலில் வரும்போதே கேட்டுட்டு, அத்தை அடிக்கவில்லை ஐவர்களும் தீண்டவில்லை, தானே அழுவுறாண்டி ஒரு தம்பி துணை ஓணுமுன்னு. என்னம்மா அப்ளிகேஷன் போடுறான் ஐயா? நான் என்ன கேட்குறேன், இதுதான் சார் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. இல்லை என்ன ஒரு ஒரு அழகு அந்த நாட்டுப்புற பாட்டு. நீங்கள் படிக்க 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 தேனாக இருக்கும் சார், ரொம்ப அருமையாக இருக்கும் சார். நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே இழந்துட்டோம். இரவு பெய்த மழையிலே ஈர மண்ணிலே மண் வீடு கட்டி விளையாடிய பெண் குழந்தைகள் இந்த மண்ணில் தானே சார் வாழ்ந்தாங்க. ஆண் பிள்ளைகள்லாம் அதை உடச்சிட்டு போவான், அவ்வளோ ஆனந்தம் அவனுக்கு. இல்லை எவ்வளோ எவ்வளோ பெருமை இருந்தது. புல்லு விளையாடுவான். ஒரு கோட்டு புல், ஒரு சின்ன ஒரு புல்லை வெட்டிட்டு அதுலேருந்து ஒரு பெரிய கொம்பை வச்சு புல் விளையாட்டுன்னு பேர் அதுக்கு. இப்போ புழுவேல் விளையாடுறான். புல் விளையாடும் போது கொஞ்சம் ஒரு ஆரோக்கியம் இருந்தது. இப்போ ஆயுள முடியுது. இல்லை ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேங்க. நிறைய இருந்ததுங்க, நிறைய இயற்கையோடு இருந்தான் ஒரு காலகட்டத்தில். இன்றைக்கி எல்லாமே செயற்கையில் நோக்கி நம்ம பயணம் படும்போது பல சிக்கல்கள் நிறைய இருக்குது.
அதனால் வாழ்க்கையில் நம்ம வந்து இந்த கருவிகளை கூட கொஞ்சம் ஓரமாக வச்சுடுவோம். கருவிகளை கூட கொஞ்சம் கருவிகள் மயக்கம் இன்றைக்கி அதிகமாக இருக்குது சார். அப் டு டேட் இன்றைக்கி என்ன எத்தனை வருது, அட்வான்ஸாக என்ன வருது? இந்தியாவில் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 75 கோடி மக்கள் இந்த செல்ஃபோனை பயன்படுத்துகிறாங்கன்னு ஒரு சர்வே சொல்லுது. உலகத்தில் வேறு எங்கேயும் அதிகமாக பயன்படுத்தலையா சார்? நம்ம தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதிகமாக பயன்படுத்துகிற போது சிந்தனை வளங்கள் குறைஞ்சி போகுது. அப்போல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. ஒரு காலகட்டத்தில் வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சி எங்கெங்கேயோ தேங்கி கிடந்தது. இன்றைக்கி அதெல்லாம் இல்லைங்க. அதனால் வாழ்க்கையில் நம்ம மகிழ்ச்சியை மீண்டும் கொண்டான்னா ஒருத்தர் முகத்தை ஒருத்தரும் பார்த்து ஒரு ஈகோவை முதல்ல நம்ம தவிர்த்துட்டாலே வாழ்க்கை ரொம்ப சுகமான பயணமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே போயிட்டு சம்சாரத்துக்கிட்ட நிறைய பேர் போட்டி போடுவோம், நான் யார் தெரியுமான்னு. அந்த மாதிரி சொல்லுவோம், நீ யாருன்னு எனக்கு இப்போ அதை தெரியணும், என்னைக்கு தாலி கட்டி அன்னையிலேருந்து தெரியும் உட்காரு. பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தால் கூட ஆனால் உட்காரியா நீன்னு. நீங்கள் நாம் நினைக்கிற வெளியில் சல்யூட்லாம் அடிக்கிறேன்னு வீட்டுக்குள்ளே போய் பாருங்கள் அந்த ஆள் கதியை இல்லை, மகா கஷ்டப்படுவான். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேங்க, நிறைய தர்மங்களே மாறி போச்சே. ஒரு காலத்தில் தர்மத்தை பற்றி சொல்லி கொடுத்து, தர்மம் வந்து உபதேசித்த நாடுகளில் முதல் நாடு நம்ம இந்தியா தான். ராமாயண மகாபாரதம் மாதிரி சார். உலகத்தில் பைபிள் பெரிய நூல் இல்லை சார். பகவத்கீதை கூட, அதாவது பகவத்கீதையை உள்ளடக்கி இருக்கக்கூடிய மகாபாரதம் தான் உலகத்தில் மிகப்பெரிய காவியம். உலகத்தின் மிகப்பெரிய காவியம் ஒன்று உண்டென்றால் அது மகாபாரதம் தான். அதுக்கு அடுத்ததான் மற்ற நூல்கள் எல்லாமே அதுக்கு பிறகுதான் வரக்கூடியது. அவ்வளோ பெரிய நீதி நூல்களை நம்ம பெற்ற மண் இந்த மண். இன்னைக்கு என்னாச்சு, அவ்வளவும் தலைகீழகுது. உண்மையிலே இல்லைங்களா? 10 சதுரத்தை முடிச்சு ரோடை தாண்டி காஞ்சிபுரம் போகிற ரோட்டில் ஒருத்தன் வீட்டை கட்டிட்டு சுற்றி சுற்றி வரான். என்னடான்னு உணர்ச்சி வசப்பட்டு கட்டிட்டேன், இடம் தான் எவன் தெரியலன்னா. இப்போ இவனை நாம் என்ன பண்ண முடியும்? இல்லை, அந்த காலத்தில் திண்ணை வச்சு கட்டினான் சார். வலது பக்கம் ஒரு திண்ணை, இடது பக்கம் ஒரு திண்ணை கிராமத்தில். அதுக்கு பிறகு தான் மெயின் டோர் இருக்கும். மெயின் டோருக்குள்ளே தான் அவன் இருப்பான். திண்ணை ரெண்டும் காலியாக இருக்கும். ஏன்? அந்நியர் அயலூர்லேருந்து யாராவது வந்தால் அவன் தங்கிறதுக்கு யார் யார் வாய்ப்பு கொடுப்பான் என்று மனித நேயத்தை மையப்படுத்தி இது ரெண்டு திண்ணை வச்சான். இப்போ யாராவது வைக்கிறோம் நாம? இதை ஒரு கூட்டத்தில் ஒரு சொல்லிவிட்டு தான் அதால் ஒரு திண்ணை வைப்போம், புலவர் பேச்சை கேட்டுன்னு வச்சுவிட்டு 11வது நாள் அனர்த்தமான சண்டை நடக்குது கோர்ட்டில். என்னடான்னா 10 நாள் அவன் தங்கினவன் தாசில்தார்கிட்ட பட்டம் வாங்கிட்டு இருக்கிறான். 4க்கு 4 என் இடம்னு வாங்கிட்டு இருக்கிறான் அவன். இந்த ஆள் பேச்சை கேட்டு நான் படுற பாடு எனக்கு தான். அன்னையிலேருந்து அதை சொல்கிறது இல்லை. இன்றைக்கி இருக்கிற காலம் அப்படி இருக்குது. ஏன்னா சில நேரங்களில் நம்ம அப்படி தான் வம்புக்கு போயிடுது. அது மாதிரி தான் சொன்னேன், கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டுங்கய்யான்னு. அதில் ஒருத்தர் கேட்டுட்டு கடைசியில் கூட்டம்லாம் முடிஞ்சு வந்து நிஜமந்தான் புலவரை பாராட்டணும், நான் இது வரைக்கும் என் சம்சாரத்தை பாராட்டினதே கிடையாது, ஏன்னா நான் எதையுமே சந்தோஷமாக எடுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறேன் அவனுக்கு அந்த கூட்டத்திலேயே. ஒன்றும் இல்லைடா, என்னையே உதாரணமாக சொன்னேன். நான் ஒரு நாள் ஸ்கூட்டரில் வந்து வாசலில் நிற்கிறேன். என் வீட்டம்மாவை கூப்பிட்டம்மா டிஃபன் ரெடியாக இருக்குதா, பாரதி வித்யாபவனில் பேச போகிறேன்னு. ஐயோ ஒன்றுமே பண்ணலையேன்னா. சரி சரி நான் வழியிலேயே சரவண பவனில் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன்னு. ப்ளீஸ் வந்து உள்ளே உக்காரியா, 10 மினிட்ஸ் ஏரியா, அதுக்கு போய் பதறேன்னா. ஏதோ பண்ண போகிறாளாங்களே, ரவையை போட்டு உப்புமா பண்ண 10 நிமிஷம் ட்ரிம்மாக ட்ரெஸ் பண்ணிக்கின்னு நானும் ஹோட்டல் சாப்பிட்டு ரொம்ப நாளாக வா போகலான்னா. இதை நான் பெருமையாக எடுத்துக்கினேன்டான்னு இந்த மேட்டரெல்லாம் சொல்லிட்டேன்னா அவன் என்ன பண்ணியிருக்கிறான், இதே மாதிரி நாமளும் பாராட்டணும் வீட்டில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அது ஒரு நல்லதாக தான் தெரியுதுன்னு அவன் போய் சோபாவில் உட்காந்துக்கிறான். அந்த வீட்டு மறுநாள் இந்த வேலைக்காரம்மா பெருக்கின்னு வந்துக்குது, அதையே உத்து உத்து பார்த்துட்டு இருக்கிறான். அவன் சம்சாரத்துக்கு கோபம் வந்து போய் என்ன அப்படி ஒரு பார்வை பார்க்குறான். அடே பைத்தியக்காரி, நேற்று அந்த ஆள் போய் கூட்டத்தில் கூட கேட்டேன் பாராட்டுன்னு சொன்னார், அந்த கலரில் நீ புடவை கட்டி நீ வந்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு நான் யோசனை பண்ணிக்கிறேன், உண்மை தெரியாமல் பேசுறியான்னா அந்த அம்மா பத்திரகாளியாக மாறிட்டுது. ஏன் நல்லது தானே நல்லதா சொன்னேன், 3 வருஷமாக கட்டியிருந்து நேத்தாண்டா அந்த புடவை அந்த பொம்பளை கொடுத்தேன், ஒரு நாள் கூடமா உன் கண்ணில் நான் படலைன்னா. இவ்வளோ சிக்கல் இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. அது அவன் அங்கேருந்து வந்தான், என்கிட்ட வந்தான், சண்டாளப்பாய் ஓம் போய் பேச்சை கேட்டுன்னு நான் போய் பாராட்ட போய் இந்த மாதிரி ஆகி போச்சு. அப்புறம் நான் அவனை சமாதானப்படுத்தினேன், அது விடுப்பா, உன் மேலே ஒன்றும் தப்பு இல்லை, புடவையிலே இருக்குது அழகு, அது கட்டுற ஆளை பொறுத்தாங்குது, அதனால் நீ அதுக்காக வருத்தப்படாத விடுப்பா அப்படின்னு.